Hi hello friends, welcome back. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். டிமார்ட்டில் என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த டிமார்ட் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. துடியலூருக்கு பக்கத்தில் தொப்பம்பட்டியில் பை ஒன் கெட் ஒனில் சூப்பரான ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. அதுதான் நாங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குங்க. மோஸ்ட்டாக நிறைய ப்ராடக்ட்ஸுக்கு வந்து buy one get one offer இருக்குது. இந்த மூன் லைட் அப்படிங்கிற வாஷிங் பவுடர் வந்து பை ஒன் கெட் ஒனில் இருந்துச்சு. ரேட்டுமே வந்து பரவாயில்லைங்க, சூப்பராகவே இருந்துச்சு. ப்ரைஸ் ரொம்ப டிஸ்கவுண்ட்லாம் நிறைய ப்ராடக்ட் கொடுத்துட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ரவீஸ் பிக்கிள் வாங்கினோம். இதுவும் பை ஒன் கெட் ஒனில் இருந்துச்சு. நிறைய ப்ராடக்ட் வந்து நாங்கள் பை ஒன் கெட் ஒனில் வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நட்ஸ்லேயுமே வந்துட்டு buy one get one offer இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த பாதாம் வந்து ஹாஃப் கேஜி எடுத்திருந்தோம். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து பில் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு நல்ல ஆஃபராக தாங்க இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த காஃபி பவுடர் தான் வந்துட்டு நாங்கள் ரெகுலராகவே வாங்குவோம், ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காஃபி வந்து எப்போவுமே பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லேயே இருக்கும். பார்த்திங்கன்னா ஒன் டென் ருபீஸ்க்கு வந்துட்டு நம்ம ரெண்டு பேக் வாங்கிடலாம். டேஸ்ட் வைஸுமே இது நல்லா இருக்குங்க. ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் வாங்கினோம், நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த பாத்ரூம் கிளீனர் வந்து வாங்கியிருந்தோம், சானி ஃப்ரெஷ்ஷு. நிறைய இடத்துலையுமே வந்து டிஸ்கவுண்ட் இருந்துச்சு. நாங்கள் இது வந்து பை ஒன் கெட் ஒன் இருந்தனால நாங்கள் இது சூஸ் பண்ணியிருந்தோம். இதில் வந்துட்டு ஓடோனிலும் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துருச்சுங்க. இந்த பாட்டிலோடையே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுவுமே வந்துட்டு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபேமிலி பேக் வாங்கும்போது நம்ம ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணலாங்க. அதனால தான் நாங்கள் இது வந்து சூஸ் பண்ணோம். நெக்ஸ்ட்டு குலோப் ஜாமுன் வந்துட்டு வாங்கினோம். இது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தாங்க போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த சாம்பிராணி இருக்கு இல்லையா, யசோதா பிராண்ட் அப்படிங்கிற சாம்பிராணி வந்துட்டு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் மங்கள்தீப் ஊதுபத்தி நிறையாவே வந்துட்டு ஆஃபரில் இருந்துச்சு. நிறையா ஃப்ராக்ரன்ஸில் இருந்துச்சு. இதில் வந்துட்டு ரெண்டு ஃப்ராக்ரன்ஸ் வந்துட்டு சூஸ் பண்ணி எடுத்திருந்தோம். இது வந்து மோஸ்ட்டாக எல்லா டிமார்ட்லேயுமே வந்துட்டு இந்த ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த த்ரீ பை ஒன் கெட் ஒனில் போட்டிருந்தாங்க. நிறையா, அதாவது நான் சொன்ன மாதிரி ஆக்சுவலி எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கு க்ராசரிஸில் இருந்து masala items, pooja items, bathroom items, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே buy one get one offers நிறையவே போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அனில் சேமியா வந்துட்டு பார்த்திங்கன்னா ராகி சேமியாவும் ஆஃபரில் இருந்துச்சு, ஆர்டினரி சேமியாவும் இருந்துச்சு. இது பை ஒன் கெட் ஒன். அப்புறம் டிடி அப்பளம், இதுவும் பை ஒன் கெட் ஒனில் இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நாகா வந்துட்டு ரவை இருக்கு இல்லையா, சம்பா ரவை, இது வந்துட்டு buy one get one ninety ருபீஸுங்கும் போது ஒரு கிலோவே நைன்ட்டி ருபீஸ் அப்படிங்கும்போது நல்ல ஆஃபராக இருந்துச்சு. ஏன்னா தனியாக ஒன் கேஜி வாங்கும்போது அபவ் ஒன் டுவெண்ட்டி வந்தது. இது வந்துட்டு நல்ல ஆஃபராகவே இருந்துச்சு நைன்ட்டி ருபீஸ்க்கு. நெக்ஸ்ட்டு பார்பன் பிஸ்கெட் வந்துட்டு buy one get one. Then வந்து நாட்டு சக்கரை இருக்கு இல்லைங்களா, இந்த பிராண்ட் வந்துட்டு எயிட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க ஒரு pack. Buy one get one அப்படிங்கும்போது ஒரு பேக் ஃபார்ட்டி ருபீஸ் தானே வருது. ஸோ அது ஒன்று எடுத்திருந்தோம். டாப் ரோமன் மேகியும் ஆஃபரில் இருந்துச்சு. ஸோ அது ஒன்று எடுத்திருந்தோங்க. தென் கேஷு வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்துச்சு. ஸோ அதுவும் ஒன்று எடுத்திருந்தோம். நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.